உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது வைகாசி மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட துளாராசி நேயர்களே, உங்கள் சொல்லப்போனால் இனிமேல் துளாராசிக்காரங்க விடுதலை விடுதலை என்றால் கண்டிப்பாக இந்த வைகாசி மாதம் விடுதலை அடைவதான் போகிறாங்க. இந்த கடன் பிரச்சனை என்று சொல்லக்கூடிய அமைப்பில் துளாராசிக்காரங்க எல்லாருமே மாட்டிகிட்டு இருக்காங்க. காரணம் என்றால் ரெண்டாம் இடத்துல சனி பகவானுடைய பார்வை பதிந்து கொண்டிருக்கிறது. அந்த 10ஆம் பார்வை என்பது கொஞ்சம் கடினம் தரக்கூடிய அமைப்பு, என்ன பாக்கியம் செல்லக்கூடிய அமைப்பு என்று கூட கொடுத்துடலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம இறைவன் என்ன கொடுக்குறாரோ அதை எதுவும் தடுக்க முடியாது. கடன் கூட முதல்ல யாருன்னா கொடுக்கறதா இருக்கணும், முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். எங்களை கேட்டால் எத்தனையோ இடத்துல நாங்களும் எத்தனையோ இடத்துல கேட்டிருக்கோம். கடன் என்பது கண்டிப்பாக கேட்டால் தான் கொடுப்பாங்க. நாங்கள் எத்தனையோ பேர் இல்லை ரிஜெக்ட் பண்ணவங்களாங்கிறாங்க. துளாராசியை பொறுத்தவரைக்கும் தொட்டது துலங்கும் கெட்டது விலகும் என்றால் கண்டிப்பாக இந்த வைகாசி 1ஆம் தேதியிலிருந்து 32 தேதி வரைக்கும் இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகள், அன்பும் பண்பும் நிறைந்து இருப்பீங்க. செல்வங்களும் திடீர் திருமண வாய்ப்புகள், கண்டிப்பாக திருமண வாய்ப்பெல்லாம் தேடி வரப்போகுதுங்க. இந்த பாக்கியெல்லாம் எப்பவுமே கேட்டாலும் கிடைக்காது. 8ஆம் இடத்துல 4 கிரகங்களின் கூட்டமைப்பு இருந்தாலும் 4 கிரகமும் சேர்ந்து 2ஆம் இடத்தை பார்க்குது. அதுவே சுபத்துவம் வாய்ந்த தன்மை. அது 4 கிரகங்களும் பார்க்கல, 5 கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய பார்வையும் சேர்ந்து பதிய போதுங்க. திடீர் லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, திடீர் லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் துளாராசிக்கு அமைப்பே நன்றாக உள்ளது. அவர் ஆட்சி பெற்று காணப்பட போகிறார். 8ஆம் இடத்துல ஆட்சி பெற்று துளாராசிக்காரங்களுக்கு ராசிநாதனே ஆட்சி பெற 8ஆம் அதிபதியாக வர்றதால எந்த தொந்தரவுமே கிடையாது. அவங்களை வீழ்த்ததுக்கு அவங்களை தவிர வேறு யாருமே கிடையாது. இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். நல்லதும் கெட்டதும் பிறர் செய்ய வாரா என்றால் அது துளாராசிக்கே பொருந்தும். ஏன்னா நன்மை என்றாலும் தீமை என்றாலும் அவர்களை தவிர வேறு யாருமே கிடையாது. அவ்வளோ இனிமையானவர்கள் துளாராசிக்கார் ஒருத்தர் இருந்தாவே போதும், ஒரு வீட்டில் அந்த அமைப்பே வேறு மாதிரி பண்ணிடுவாங்க. அவங்க அந்த அமைப்பே வேறு மாதிரி தான் மாற்றுவாங்க. எல்லாத்தையும் தன்னுடைய தோளிலே தூக்கி போட்டுக்கொண்டு எல்லாம் நம்மளது, நம்மளும் நாமும் அவரும் அவனும் ஒன்றல்லவா அமைப்பிலே அவங்கள பார்த்தோன்னா அவங்களுக்கு இணை என்பதே கிடையாது. அந்த ராசிநாதன் 8ஆம் இடத்தில் சென்றாலும் குரு சூரியன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் இடம்பெயர்வது தான் வைகாசி மாதம். அந்த 32 தேதியும் 8ஆம் இடத்திலே இருந்து உங்கள் நோய் கடன் பிரச்சனை தீர்க்கிறதுக்கு என்ன வழியோ, இது வரைக்கும் நம்மளுக்கு சரியான முறையில் ஒரு வழி இல்லை, ஒரு வருமானம் இல்லை அப்படின்ற இருந்தவங்கெல்லாம் இனிமேல் என்னென்ன வழிகளை மேற்கொள்ள வேணும், இதனால் நாம் எப்படி வருமானத்தை சம்பாதிக்க போகிறோம், இந்த வழியெல்லாம் நம்மளுக்கு ஏற்புடைய காலமாக, நம்மளுக்கு செல்வங்கள் சேருமா, எல்லா ஆலோசனை செய்து நாம் எல்லா ஏற்பாட்டையும் நாம் செய்து கொடுக்கக்கூடிய காலமாக இந்த 32 தேதி இருக்க போதுங்க. விடுங்க, உங்களுக்கு எல்லாமே லாட்டரி யோகம்தான் என்று சொல்லுவேன் நான் ஒரே வார்த்தை.
ஐயா, கடன் பிரச்சனை என்பதை விட மனசு சார்ந்த பிரச்சனை தான் அதிகம். அந்த மனம் என்று சொல்லக்கூடிய ஒரு மனுஷனுக்கு நிம்மதி இருந்தாலே போதும், நோயில்லாத வாழ்வு. கடன் பட்டான் போல் கலங்கினான் இலங்கை வேதன். அவங்கள ஒன்றும் நம்ம ஒன்றும் பண்ண போகிறதில்ல, இருந்தாலும் அந்த கலக்கத்தோடு வாழ்ந்தக்கூடிய காலமாக இனிமேல் அந்த காலம்லாம் கிடையாதுங்க. இந்த மனசில் வெறுப்புலாம் வராது உங்களுக்கு, விடுங்க. வெறுப்பான உலகத்தை விட்டு நீங்கள் வெறுப்பில்லாத உலகத்துக்கு தனிமையை நாடக்கூடிய காலமாக வரப்போகுது. தனிமையில் கொஞ்ச நாள் இருந்துட்டு தான் வரப்போகிறீங்க. இந்த மாதம் முழுவதும் அன்போடு இருக்க போகிறீங்க. நல்ல மனசில் எல்லாத்தையும் விட்டுட்டு வாங்க. வேலை அமைப்பெல்லாம் போதுங்க. நம்ம வேலை செஞ்சு டைட்டாக வேலை செஞ்சதெல்லாம் போதும். செல்வங்கள் நம்மளை தேடி வரப்போதுங்க. கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய காலகாலம், பிள்ளைகளால் ஏற்பட்டு வந்த தடைகள், பிரச்சனைகள், நம்ம கூட பிறந்தவங்க கூட நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணலன்னா அப்படின்னு அந்த பிரச்சனையெல்லாம் தாண்டிட்டு நீங்கள் வரப்போகிறீங்க. இனிமேல் நம்ம சப்போர்ட் பண்ண தாண்டவே தேவையில்லைங்க. உங்களுக்கு யாருங்க சப்போர்ட் பண்ணுது? நீங்களே பெரியவர். உங்களுக்கு மேலே யார் சப்போர்ட் பண்ணணும் அவசியமே இல்லை. நீங்கள் தான் வந்தால் ஆலமரத்துக்கு காலம் விழுது. நீங்கள் விழுதுகள் போல் மற்றவங்களை காப்பாற்ற போகிறீங்க. இருந்து பறவைகள்லாம் கூடு வந்து கட்டி வாழக்கூடிய காலம் இதோ வந்து கொண்டிருக்கிறது. நல்ல நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. வருமானம் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். இது உறுதிங்க, நீங்கள் எழுதிங்க. திடீர்னு செல்வங்கள் வந்து சேரப்போகுதுங்க. அமைப்பெல்லாம் வேறு மாதிரி இருக்குதுங்க. செல்வ அமைப்பாகட்டும், செல்வ சார்ந்த விஷயங்களாகட்டும், இனிமேல் நல்ல முன்னேற்றம். துளாராசிக்கு இந்த வைகாசி மாதம் முழுவதும் 8ஆம் இடத்தில் 4 கிரக கூட்டங்க அமைப்பில் உடல் உபாதைகள் இருந்தால் கூட அந்த உடல் உபாதையெல்லாம் மாறி அமைப்பெல்லாம் நன்றாக துண்டு உங்களுக்கு தேவைகள்லாம் நம்மளை சப்போர்ட் பண்ணுற மாதிரி யாருன்னா ஒருத்தர் வரப்போகிறாங்க. நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த கிரக அமைப்பில் பார்க்கும்போது நல்ல நிகழ்வுகள் நடக்க போகுது. திடீர் திருமணமும் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, திடீர் திருமணம்லாம் ஏற்பட போகுது நம்மளுக்கு. குரு, சுக்கிரன், சூரியன், அதாவது குழந்தை பேர் சொல்லக்கூடிய அமைப்பு சுவாமி துளாராசிக்காரங்களுக்கு அந்த தடை என்பதே கிடையாது. இருந்தாலும் திடீர் குழந்தைகள் என்ன, நம்மளுக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சுங்க, இன்னொரு குழந்தைலாம் வேணும்னு சொல்கிறோமில்ல, அந்த அமைப்பெல்லாம் நம்மளுக்கு இந்த காலத்தில் தான் கிடைக்கும். குருவும் சூரியனும் சேர்க்கை பெறும்பொழுதெல்லாம் தான் கிடைக்கும் அந்த அமைப்பு. சூரியனோடு சேர்ந்த குரு பகவான் சுக்கிரனோட வீட்டில் இருந்தால்தான் அன்பும் பண்பு காமம் என்று சொல்லக்கூடிய காதல் ஏற்பாடெல்லாம் அந்த சுக்கிர பகவான் வீட்டில் இருந்தால் தாங்க. அந்த சுக்கிரன் இல்லையேன் சுகபோகம் இல்லை. முதல்ல ஒரு மனுஷனுக்கு சுக்கிரன் சரியில்லைன்னா அவர் வாழ்வில் இன்பம் என்பதே இல்லை. சாமியார் தான், எங்களை மாதிரி தான் இருக்கணும் சாமி. சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பான்னு தான் சொல்லணும். சிவாய நம. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நமோ லக்ஷ்மி நாராயணாய நம.
நரசிம்மரை வழிபட வழிபட துளாராசிகார முருகப்பெருமானையும் காக்கும் கடவுள் என்று சொல்லக்கூடிய இரு கந்தனும் நரசிம்மரையும் காக்கும் கடவுள் தான், கண்ணனும் கந்தனும் காக்கும் கடவுள் தான். அந்த இருவரையும் வழிபட வழிபட உங்கள் 8ஆம் இடத்துல இருந்து வந்த கூட்டு கிரகங்களுடைய அமைப்பு தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தி செய்துபட்டு உங்கள் தேவையெல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். நல்ல சிறப்பினை தரக்கூடிய காலமாக கண்டிப்பாக சிறப்பினை தரப்போது. 7ஆம் இடத்துல செவ்வாய் வந்து ஆட்சி பெற்று உங்களுக்கு துன்பத்தை நீக்கக்கூடிய காலமாக 2ஆம் அதிபதி ஆட்சி பெற போகிறாருங்க 7ஆம் இடத்துல. இதை விட வேறு என்னங்க வேணும் நம்மளுக்கு? இதை விட வேறு எதுவுமே தேவையே இல்லை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் துளாராசிக்காரங்க இனிமேல் துன்பம் தரக்கூடிய நிகழ்வோ துன்பம் சார்ந்த விஷயமோ நம்மளை அண்டு கொள்ளாது என்றால் கண்டிப்பாக அண்டு கொள்ளாது. பயப்படுற விஷயமே இல்லை. ஏதோ ஒரு பாக்கியம் நம்மளுக்கு கிடைச்சிருந்தா இருக்குது. கடன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு கூட கடன் என்று சொன்னாலும் அந்த கடன் தீர்க்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் அமையப்போகிறது. 8 என்பது நோய் கடன் என்று சொல்கிறோமில்லை, அந்த இடத்துல சூரிய பகவான் செல்லும் பொழுது அந்த நோய் கடன்களெல்லாம் தீர்க்கக்கூடிய காலம். அதுக்கு ஒரு முடிவு கொடுக்க தேவையில்லையா? இப்படியே வளர்ந்துக்கினே போனால் எவ்வளோ நாள் தான் வளர்ந்துன்னு போகிறது? அதுக்கு ஒரு முடிவு கொடுத்தா தானே நாம் நிம்மதி வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய. இந்த மாத கிரகங்களும் கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பை செல்லுபடுத்தும் போது தான் நம் தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்து நல்ல நிகழ்வுகள் நடக்க போகுது. உடலில் இருந்து வந்த பிரச்சனை, மனசில் இருந்து வந்த பிரச்சனைலாம் வெளிப்படையாக நாம் சொல்லாமல் இருக்கோம். யாருக்கிட்டையும் சொல்ல முடியாத ஒரு நிலவில் இருக்கும். நாம் துளாராசிக்காரங்க இனிமேல் அன்பும் பண்பும் நிறைய தான் போகுது. உங்கள் மனசில் திருப்தி அடைய தான் போகுது. ஒரு திருப்திகரமான அமைப்புங்க, விடுங்க. சொல்லெல்லாம் இறைவனுடைய நாமத்தை சொல்லக்கூடிய பாக்கியம், இறைப்பற்று தான் மிகுதியாக இருக்கக்கூடிய காலம்னா இந்த காலம்தான். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இறைப்பற்று அதிகமாக தரக்கூடிய காலம்தான் இந்த காலம். இறைப்பற்று மேலோங்க வரக்கூடிய காலம். சூரியன் 8ஆம் இடத்திலும் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, குரு என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் உங்களுக்கு பாதகாதிபதி குரு பகவான் அவர் மறைவில் இருப்பதால் பெரிய முன்னேற்றம் சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படுத்தி தந்து நோய் கடன் பிரச்சனை எல்லாத்தையும் தீர்த்து உங்களுக்கு தனவரவு லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படுத்தி தரப்போகிறாருங்க. நம்மளுக்கு செய்வினை என்று சொல்லக்கூடிய நாம் செய்த முன்னோர்கள் செய்த வினைகள் தான் நம்மளுக்கு செய் வினைகள் என்று சொல்லக்கூடிய அமைப்பாக வருது. இறைவன் திருஞான சம்பந்தர் பாடல் அவ்வினைக்கு விளையாம் என்று சொல்லும் மக்தறிவீர் உய்வினை நாடாதிருப்பதும் உந்தமக்கூணமன்றோ செய்வினை எங்கும் கடலடைந்தோம் தீவினை தீண்டப்பெறா திருநீலகண்ட பதிகத்தை பாடி வாருங்கள். திருஞான சம்பந்தரால் இயற்றப்பட்ட அந்த நால்வர் பாடிய பாடல்களை பாடினாலே போதுமானது. அப்பரர் சுந்தரர் மாணிக்க வாசக திருவாசகம் எனும் தேன் தேவாரத்தை பிடித்து கொள்ளுங்கள். உங்கள் தீவினைகள் அனைத்தும் ஒழுகி அந்த முருகப்பெருமான் அந்த திருவடியை பிடிச்சுங்க. தயவு செய்து முருகப்பெருமானுடைய திருவடியை பிடிச்சுங்க. கண் கண்ட தெய்வம் துளாராசி, ஒரே தெய்வம் முருகப்பெருமான் தான்.
அந்த வள்ளி தெய்வயானை திருமண கோலத்தை போய் பார்த்துட்டு வாங்க. இல்லை திருத்தணிக்கு சென்று வரவும், வள்ளிமலை சென்று வரவும், முருகனுடைய திருப்பரங்குன்றத்துக்கு போய் வரும். அந்த ஆறு படை சென்று வர உங்களுடைய தீவினைகள் அனைத்தும் விலகும் இந்த வைகாசி மாதம் முழுவதும். ஏன்னா vaikasi visakam அந்த நாராயணன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அந்த கிருத்திகை அமாவாசை ஒன்றாக வரக்கூடிய நாட்களும் இதுவும் ஒன்று. கிருத்திகை ஆகட்டும் அமாவாசை ஆகட்டும் எல்லாமே ஒன்றா சேர்ந்து வரக்கூடிய நாள் இந்த வைகாசி மாதம். இறைவன் நாமத்தை எந்நேரம் சொல்லிக்கொண்டு வாருங்கள். நோயாகட்டும், கடன் பிரச்சனையாகட்டும், வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள், வேலை அமைப்பு இது மாதிரி மாற்றி இருந்து தகுதி தரக்கூடிய அமைப்பெல்லாம் நம்மளுக்கு தரப்போகுதுங்க. நல்ல கூட்டு கிரகங்களுடைய அமைப்பால் 8ஆம் இடத்துல திடீர் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரதான் போகிறார். இந்த மாதம் ஒரு பெரிய முற்றுப்புள்ளி வைத்து அதிலிருந்து நீங்கள் வெளியே வரதான் போகிறீங்க. இந்த மாதம் முழுவதும் நல்ல நிகழ்வுகளும் நல்ல எண்ணங்களும் தோற்றப்போகுது. இறை அருள் என்று சொல்கிற மாதிரி குரு அருள் உங்களை தேடி வந்து யாரையாவது ஒரு சித்த பெருமானை நாம் பூஜை தான் போவோம், பூஜிக்க தான் போகிறோம். உண்டி மகான் இதை மாதிரி சித்தர் பெருமான்லாம் இருக்காங்களா, அகத்திய பெருமான், புலிப்பாணி சித்தர், இவங்கெல்லாம் சித்தர் பெருமான்கள். இந்த உலகத்தில் வாழ்ந்து சித்தர் பெருமானுடைய திருஅருளை எவர் ஒருவர் பிடிச்சிக்கொண்டாங்களோ அவங்களுக்கு துன்பம் என்பது சேராது. ஏன்னா அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அந்த வள்ளலார் பெருமானுடைய நிகழ்வுகள், அந்த மாதிரி இல்லாதவங்களுக்கு உணவு அளிக்கிறது, அதெல்லாம் நாம் செய்ய செய்ய நம்ம பிரச்சனைகள்லேருந்து நாம் வெளியே வர ஆரம்பிச்சிருவோம். இல்லாதவருக்கு ஒரு வேளை உணவு கொடுக்க ஆரம்பிங்க துளாராசிக்காரங்க. ஏன்னா செல்வங்கள் சேரப்போது அந்த செல்வத்தால் நாம் மற்றவங்களுக்கும் பயனடையணும். தயவு செய்து பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளிவரத்துக்கு இந்த 32 தேதி எல்லாமே நல்லது ஒரு நிகழ்வுகள் நடத்தி பிரச்சனையிலேருந்து உங்களை வெளியே தள்ளிடுவார். பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க, அதை உறுதி என்று தான் சொல்லுவேன். துளாராசியை இனிமேல் கெடுதல் என்பது கிடையாது. இந்த மாதம் முடிந்த பிறகு எல்லா நல்ல நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. வைகாசி மாதம் முழுவதும் தன வரவு அதிகரிக்கக்கூடிய காலம். தொட்டது துலகும் கெட்டது விலகும் என்றால் அது உண்மை என்றால் கண்டிப்பாக நடந்தால் தான் தெரியும் நம்மளுக்கு. ஜீவனம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு நம்ம வெளியூர்லோ வெளிநாடோ என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் நம்மளுக்கு ஏற்படுத்தி தரப்போகிறார். வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியமோ அல்லது வெளியூர் சேர்ந்து இடம்பெயரக்கூடிய காலமாகவோ இந்த காலம் அமையும். இது உறுதிங்க. மறைவு என்றாலும் 8இல் இருந்தால் மறைவு தான். ஆனால் 2ஆம் இடத்தை அவர் தான் பார்க்குறார். தனவரவு தரக்கூடிய அமைப்பு வீட்டை தான் பார்க்குறார். அதனால் நம்மளுக்கு துன்பம் என்பது இல்லை. தனவரவு இதுவரைக்கும் இல்லத்தில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தால் அந்த துன்பத்தெல்லாம் இனிமேல் விட்டுட்டு விலகிடும். அன்பு கடந்த நிகழ்வுகள் எல்லாருமே நம்மளுக்கு ஆதரிக்க போகிறாங்க ஐயா. நல்ல ஒரு நிகழ்வுலாம் ஆரம்பித்து நம்மளுக்கு எல்லா விதமான முன்னேற்றத்தையும் இந்த மாதம் முழுவதும் கிடைக்கப் போகிறது. இது உறுதி. செல்வம், திடீர் செல்வங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் துளாராசிக்கு இந்த முறை ஏற்புடைய காலம்.
எல்லாமே நன்றாக உள்ளதையா. பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளிவர்றதுக்கான மாதமும் இம்மாதம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். வைகாசி மாதம் முழுவதும் 32 தேதி வரைக்கும் சூரிய பகவான் நம்ம லாபாதிபதி 8ல் இருந்து, அதுதான் லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடியவர். அவரே 8ல் இருந்து நேரடி பார்வையாக நம்மளுக்கு கொடுக்கும்போது எல்லா துன்பத்துக்கும் விளக்கத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி என்றால் இது இந்த மாதம் வைகாசி மாதம்தான். நல்ல நிகழ்வுகளும் நல்ல எண்ணங்களும் தோன்றக்கூடிய காலமும் இந்த வைகாசி மாதம்தான். பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், சேவை தனியார் நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், இனிமேல் எந்த தொந்தரவும் கிடையாது ஐயா. வருமானங்கள் திடீர் வருமானம், பிரான்ச்சை ஓப்பன் பண்ணுற அமைப்புலாம் நம்மளுக்கு இந்த வைகாசி மாதம் ஏற்படுத்தி தரப்போகிறோம். டிரான்ஸ்ஃபர் கிடைச்சா கண்டிப்பாக வாங்கிக்கிங்க. பொதுத்துறை நிறுவனத்தை கவர்மெண்ட்டை ஒர்க் பண்ணுற அரசு உத்தியோகம் கிடைக்கின்ற பாக்கியம் இந்த மாதம் கிடைக்கும். திடீர்னு ரொம்ப நாளாக நான் அரசு உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், காவல் இலாக்காவுக்கு ட்ரை பண்ணுறேன், எனக்கு கிடைக்கலன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதம் கண்டிப்பாக நம்மளுக்கு கிட்டக்கூடிய காலமாக இந்த மாதம் கிட்டப்போது. பாதுகாப்பு பணி, மக்களை வேலை செய்யக்கூடிய பணி, நர்ஸு, டாக்டர் எல்லாருக்குமே மருத்துவ சேவைகளை, இந்த டிரைவராகட்டும் எல்லாமே அரசு பணி செய்யக்கூடிய நபர், மக்களுக்காக பணியாற்றக்கூடிய நபர்களுக்கு மேலும் எல்லாமே சிறப்பினை தரும் என்றால் கண்டிப்பாக இந்த வைகாசி மாதம் துளாராசிக்காரங்க சிறப்பினை தரும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை பிடித்து கொள்ளுங்கள். அவருடைய திருவடியை பிடிச்சிங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகராம்.